வாவேசு ஐயர் நடத்தி வந்த சேரமான் தேவி குருகுலம்ல தீண்டாமை கடைபிடிக்கப்படுதுன்ற தகவல் வெளிவந்தோன்ன 1925ல ஜனவரி மாதத்துல கூடின காங்கிரஸ் செயற்குழுல வந்து அந்த விஷயம் விவாதிக்கப்படுது. அதை விசாரிக்க வந்து பெரியாரின் முயற்சியால வந்து ஒரு விசாரணை குழு வந்து அமைக்கிறாங்க. அந்த குழு குருகுலத்துக்கு போய் விசாரணை பண்ணி அங்க தீண்டாமை வந்து கடைபிடிக்கப்படுதுன்றதை வந்து உறுதி செய்யறாங்க. ஒரு தேசிய நிறுவனத்துல பிறப்பின் அடிப்படையில வேற்றுமை வந்து கடைபிடிக்க கூடாது அப்படின்னு வந்து வாவேசு ஐயர் கிட்ட கேக்குறாங்க. ஆனா அவர் வந்து அதை ஏத்துக்க வந்து மறுக்கிறாரு. குருகுலம் வந்து காங்கிரஸோட ஒரு நிறுவனம் இல்ல, அதனால நீங்க சொல்றதுக்கு வந்து நான் கட்டுப்பட முடியாது அப்படின்னு வந்து அவர் சொல்லிடுறாரு. பெரியார் வந்து வரதராஜுலு நாயுடு மூலமா தொடர்ச்சியா வந்து வாவேசு ஐயர் கிட்ட வந்து பேச்சுவார்த்தை நடத்துறாரு. ஆனா வாவேசு ஐயரோட நிலைப்பாடு என்னவா இருக்கு அப்படின்னா, சில பேரோட கோரிக்கைக்காக நான் சனாதன தர்மத்தை வந்து மீற முடியாது, சனாதன தர்மத்தின் அடிப்படையில தான் என்னால் நடந்துக்க முடியும் அப்படின்னு வந்து சொல்லிடுறாரு. இதை அறிந்த பெரியார் வந்து ஏற்கனவே கொடுத்த 5000 ரூபாய்க்கு போக மீதி 5000 வந்து கொடுக்க கூடாது அப்படின்னு வந்து முடிவு பண்றாரு. இதை அறிந்த வாவேசு ஐயர் யாருக்கும் தெரியாம இன்னொரு செக்ரட்டரி சந்தானம் மூலமா வந்து அந்த 5000த்துக்கான செக்கை வந்து ரகசியமா வாங்கிட்டு போயிடுறாரு. தொடர்ச்சியா வந்து குருகுலத்துக்கு எதிரான போராட்டம் வந்து வலுக்குது. பெரியாரும் வரதராஜ நாயுடும் வந்து எல்லா ஊர்லயும் நடக்கிற பொதுக்கூட்டங்கள்ல வந்து இந்த குருகுலத்துக்கு எதிராக வந்து பேசுறாங்க. தொடர்ச்சியா வந்து பத்திரிகைகள்ல வந்து இந்த குருகுலத்துக்கு எதிராக வந்து எழுதப்படுது. இந்த போராட்டம் வந்து காங்கிரஸ்குள்ள பார்ப்பனர்கள் பார்ப்பனர் அல்லாதவர்களுக்கு இடையிலான முரண்பாடை வந்து கூர்மைப்படுத்துது. பார்ப்பனர்கள் மேடையில ஒரு மாதிரி பேசுவதும் நடைமுறையில வேறு மாதிரி நடந்துக்கிறதும் வந்து வெளியே வருது. இந்த போராட்டத்தின் தொடர்ச்சியா காங்கிரஸ்குள் ஏற்பட்ட விவாதத்தை பத்தி தொடர்ச்சியா பார்க்கலாம்.